அனைவருக்கும் ஹனுமத் ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். ஹனுமத் ஜெயந்தி ஸ்பெஷலாக நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு கோலம் போட்டு இன்றைக்கி ஒரு விளக்கேற்றி வச்சுருக்கேன். ஆஞ்சநேயருடைய திருமுகம் கோலத்தில் கரெக்டாக வந்திருக்கிற மாதிரி இருக்குது.
இன்றைக்கி டிசம்பர் பூ கட்டினது கிடச்சிது, அது மட்டும்தான், தனியாக கிடைக்கல. ஆனால் கட்டினது இருந்தது. சரின்ட்டு டிசம்பர் பூ வாங்கியிருக்கேன் தலைக்கு வச்சுக்கிறதுக்காக. காக்கட்டான் ஒரு பேக்கெட்டு, அரளி ஒரு பேக்கெட்டு, எல்லாம் ரொம்ப காஸ்ட்லி. இவ்வளோ ஐட்டம் தான், ரொம்ப கம்மியான ஐட்டம் தான் வாங்கியிருக்கேன். ஆனால் இதுவே நைன் சிக்ஸ்டி ருபீஸ், கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சு. பூவெல்லாம் ரொம்ப கிராக்கியாக இருந்தது. இது வெத்தலை மாலைக்காக நான் ஒரு கவுளி வெத்தலை, பசுமாடுகளுக்கு கொடுக்கறதுக்காக வாழைப்பழம் ஒரு சீப்பு, அப்புறம் ஒரு பேக்கெட் தான் அரளி. இதுவே வந்து இரநூறுவா இந்த பேக்கெட்டு. ரொம்ப கம்மியாக தான் இருக்குது இது. அப்புறம் ரெண்டு முழம் தான் வாங்கினேன் துளசி மாலை கட்டினது இது. அடுத்தது அருகம்புல் பிள்ளையாருக்கு. இந்த சாமந்தி பர்பிள் கலரும் ஒயிட் கலரும் வாசினி பாப்பாவுக்கு மாலை கட்டி போடுறதுக்காக. இவ்வளோ தான் நான் வாங்கியிருக்கேன். பட் இந்த தடவை வந்து ரொம்ப ரேட் அதிகமாக இருந்தது. என்ன காரணம்னே தெரியல. மேபி மழை, அதனால ஒரு கிராக்கியா என்னன்னு தெரியல. ஸோ மாலை கட்டணும், வடை மாலைக்கு வடைக்கு ஊற வச்சு வடை போடணும். உளுந்து ஊற வச்சுட்டேன். சும்மா ஒரு பேருக்கு ஒரு டம்ளர் தான் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஸோ ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறுறதுக்குள்ளே நான் வந்து பூ கட்ட போகிறேன். பிள்ளையார் பூஜைக்கு பூ எடுத்து வச்சுட்டேன். துளசி கட்டினதே வாங்கிட்டு வந்துட்டேன், அதனால் துளசி ரெடியாக இருக்குது. இங்கே மாலை பாருங்கள், இப்போ நான் வந்து கோத்துருக்கேன். அழகாக வந்து பர்பிளும் ஒய் வெள்ளை சாமந்தியும் வச்சு அழகாக கோத்துருக்கேன் வாசினி பாப்பாவுக்கு. அந்த அரளியும் கோத்தேன், சூப்பராக அரளியை நெருக்கமாக கோத்து வச்சுருக்கேன். அப்புறம் வெத்தலை மாலையும் இப்படி கட்டி வச்சுட்டேன், போடும்போது போட்டுக்கலாம். அந்த வாழைப்பழம் நைவேத்தியத்துக்கு, அருகம்புல் பிள்ளையாருக்கு, தலைக்கு வச்சுக்கிறதுக்கு டிசம்பர், இப்படியே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ வடை போட்டு எடுக்க வேண்டியதுதான்.
ஜெய் Sriram. இன்னைக்கு ஹனுமத் ஜெயந்தி நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தில் எப்படி வந்து பூஜை செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆஞ்சநேய சகஸ்ரநாமாவளி படித்து இன்றைக்கி நான் பூஜை பண்ண போகிறேன்.
பிள்ளையார் பூஜை வழக்கம் போல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆஞ்சநேயருக்கு சகஸ்ரநாமாவளி இருக்குது. ஆயிரத்தெட்டு நாமாவளியால் அவரை வீட்டுக்கு வர வச்சு நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் நடக்கக்கூடிய பூஜையை நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி மானசீகமாக நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பூஜை எல்லாருக்காகவும் பண்ணப்படுது. சகல ஜீவராசிகள் நன்மைக்காக தான் நிர்விக்னலட்சுமி இல்லத்தில் நடக்கக்கூடிய அனைத்து பூஜைகளும் அதே மாதிரி தான் இன்றைக்கும் நடக்க போகுது. நான் வந்து வாசினி பாப்பாவுக்காக ரீசன்ட் டைமில் சில ட்ரெஸ் வாங்கியிருக்கேன். பட்டு பாவாடை வாங்கியிருக்கேன். அழகாக பட்டா லட்சணமாக ரொம்ப ரொம்ப லட்சணமாக இருக்கக்கூடிய மூன்று பாவாடை வாங்கியிருக்கேன். நான் இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருந்தேன்னா, நல்லியில் போய் செக் பண்ணி ஐயாயிரம் ஆறாயிரம் கொடுத்து ஒவ்வொரு பாவாடையும் அவ்வளோவா திருப்தி இல்லாமல் நாற்பது ஐம்பது பாவாடை பார்த்து அதில் ஒன்று ரெண்டு மனசுக்கு ரொம்ப அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமலே வாங்கிட்டு இருந்தேன். அப்புறம் என் தம்பி ராகுல் என்ன சொன்னான்னா, நான் உங்களை ஒரு கடைக்கு கூப்பிட்டு போகிறேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு மயிலாப்பூரில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாசா சில்க்ஸ் போனேன். அங்கே நைன் யார்ட்ஸ்லேருந்து எல்லாமே ரொம்ப ரொம்ப ஃபென்டாஸ்டிக் கலர் காம்பினேஷன்ஸ்லாம் அவைலபிளாக இருந்தது. நாங்கள் போனது ராத்திரி நேரம், ஆல்மோஸ்ட் கடையை ஷோ ஷாப்பை வந்து க்ளோஸ் பண்ண போகிற நேரத்தில் நாங்கள் உள்ளே நுழைஞ்சோம். அவனுக்கு நிறைய அவன் வாங்கியிருக்கான் அந்த கடையில். அதனால் அவங்க அவனுக்காக திரும்ப க கடையை திறந்து சரி வாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி நான் கடகடன்னு எடுத்தாலுமே ஒரு இருபத்தஞ்சி முப்பது கா காம்பினேஷன் காட்டும்போது எனக்கு கடகடன்னு மூணு சூஸ் பண்ணிட்டேன். இது எல்லாமே ஆயிரத்தி அறநூற்றி இருபது ரூபா தான் ஒன்று ஒன்றும், அதாவது ஈச் பீஸ். ஆனால் வந்து மூணுத்தையும் சேர்த்து அதுலேயும் டிஸ்கவுண்ட் ஒரு இரநூத்தம்பது ரூபா முந்நூறுரூவா கிட்டத்தட்ட கொடுத்தாங்க. ஹாஃப் ஒயிட்டில் பிங்க் பார்டர் இந்த காம்பினேஷன் ஒன்று வாங்கினேன். அடுத்தது க்ரீனில் பர்பிள் பார்டர், இதுவும் ரொம்ப அழகு காம்பினேஷன். அடுத்தது இந்த மாதிரி மகாலட்சுமிக்கு வரலட்சுமி நோம்பப்போ புடவை வாங்கி கலசத்துக்கு நாங்கள் சாத்தின கலர் எனக்கு மீனாட்சிக்கும் வாங்கணும், வாசினி பாப்பாவுக்கும் இதே கலரில் சாத்தணும்னு ஒரு ஆசை. இது சம்திங் மாம்பழ எல்லோவில் ப்ளூ கலர் பார்டர். இதுதான் நான் வந்து வரமகாலட்சுமி பூஜையப்போ கலசத்துக்கு அணிவிச்சு அதுக்கப்புறம் நானும் ரெண்டு மூணு தடவை கட்டிக்கிட்டேன். ஆனால் என்ன தப்பு பண்ணிட்டேன்னா அதை அப்படியே வாஷிங் மிஷினில் போட்டேன். ஆக்சுவலி இந்த பட்டெல்லாம் நம்ம ட்ரை கிளீனிங் போடணும், துவைக்கவே கூடாது அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதெல்லாம் மறந்து போச்சு. ஏதோ ஒரு நினப்பில் நான் அந்த மாதிரி பண்ணி அது ஸ்பாயில் ஆகிடுச்சு, அந்த ப்ளூ கலர் சாயம் எல்லாம் போயிடுச்சு. ஸோ அதனால் எனக்கு திரும்பவும் அந்த பட்டுப்புடவை வாங்கணும்னு ஆசை இருக்குது. ஆனால் அன்னைக்கு நான் போனப்போ அந்த கலரில் வாசினி பாப்பாவுக்காக இந்த பட்டுப்பாவாடை வாங்கிட்டேன். எனக்கு வந்து இப்போது என்னன்னாலும் அவளுக்கு வாங்கணும் அவளுக்கு வாங்கணுன்ற அந்த நினப்பு தான் இருக்குது. இப்போ நான் வந்து முக்கியமாக சொல்ல போகிறது வந்து பட்டாபிஷேகம். மீனாட்சிக்கு பட்டாபிஷேகம் வந்து இன்னும் மூணு மாதம் நாலு மாதம் டைம் இருக்குது. சித்திரை திருவிழா இப்போ தான் நம்ம பண்ண போகிறோம். ஆனாலும் பிரபஞ்சன் மதுரையிலேருந்து பிரியத்தோட மதுரையிலேருந்து வரக்கூடிய பரிவட்டத்தையும் பரிவட்ட துணியும் பட்டுப்பாவாடையும் தான் நீங்கள் சாத்தணும்னு சொல்லி அவனும் ராகுலும் டிஸ்கஸ் பண்ணி, ராகுல் தான் இந்த அலங்காரம் எல்லாம் பண்ணி தர போகிறான் இந்த மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண வைபவத்துக்கு. ஆனாலும் அவன் வந்து என்ன ரெண்டு பேருமா பேசி எனக்கு ரெண்டு க ரெண்டும் சேம் கலரில் எனக்கு மேலாக்கும் ஒரே கலர் வேணும், கீழே வந்து ப வஸ்திரமும் ஒரே கலர் வேணும்னு சொல்லி ரெட் கலரில் மேலாக்கும் ரெட் கலரில் பட்டுப்பாவாடை வித்து பர்பிள் பார்டர், அழகாக வந்து இதில் கோல்டு அண்டு சில்வரில் ஸ்ட்ரைப் லைன்ஸ் வர்ற மாதிரி, அந்த ஸ்ட்ரெயிட் லைன்ஸ் வர்ற மாதிரி அழகான காம்பினேஷனில் நல்ல மங்களகரமாக இருக்கக்கூடிய சிவப்பில் ரெண்டு ட்ரெ பட்டு துணியும், பரிவட்டத்துக்காக நீல கலரும் மஞ்சளும். அவனுக்கு கண்ணன்னா ரொம்ப பிடிக்கும், கிருஷ்ணர பக்தன் அவன். அதனால பீதாம்பரம் அப்படிங்கிறது கண்ணனுக்கே உரிய ஒரு இது, அதனால ரெண்டுமே கண்ணனுக்குரிய கலர். பீதாம்பரம் வந்து அவர் அணிஞ்சிருப்பார் அப்படிம்பாங்க. பீத்தா அப்படிங்கிறதே எல்லோவை டினோட் பண்ணுற ஒரு கலர், ஒரு வஸ்திரம் இல்லையா, அதனால பீதாம்பரம்ங்கிறது எல்லோ கலர். அண்ட் வந்து ப்ளூ கலர் அப்படிங்கிறது கண்ணனுக்கே உரிய கலர். ரெண்டுமே வந்து க கிருஷ்ணருக்காக உரிய கலர் தான். அவரோட தங்கச்சி வந்து பரிவட்டமாக கட்டிக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையோட இந்த பட்டு பரிவட்ட துணியெல்லாம் வாங்கி அனுப்பியிருக்கான். இதை தவிர நான் வந்து ரொம்ப காலமாக மகாமேரு பூஜை பண்ணணும்னு ரொம்ப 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 நித்த நித்தம் நித்த நித்தம் நான் வந்து கனவு கண்டுகிட்டு இருந்த ஒரு விஷயம். மூணு நாலு வருஷமாக நான் மகாமேருவை வச்சு நித்தம் பூஜை பண்ணணும். நான் என்கிட்ட இருந்தது ஒரு கன் மெட்டல்ல, அது வந்து சரியான அளவீடுகளில் இல்லைன்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர் கூட அதை தவிர்த்துருங்கம்மான்னு சொன்னோன்னா நான் அதை அப்படியே வைண்டப் பண்ணி வச்சுட்டேன். மகாமேரு பூஜை நான் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனால் அந்த ப்ரொப்போர்ஷன் அந்த க இதெல்லாம் அளவீடுகள்லாம் சரியில்லை அப்படின்னு ஒரு சப்ஸ்கிரைபர் அதை சொன்னோடனே நான் அதை அப்படியே தவிர்த்துட்டு நான் ஒரு நல்ல மகாமேரு வாங்கணுன்ட்டு யோசிச்சுட்டே இருந்தேன். ரொம்ப காலமாக நான் வந்து பஞ்சலோகத்தில் வாங்கணும் வாங்கணும் வாங்கணுன்ட்டு நான் எவ்வளவோ கடைகளில் யோசிச்சுட்டு இருந்தேன். தேசமங்கையர்கரசி அம்மாவுடைய ஸ்டூடெண்ட்டு அரவிந்தும் சரி, ராகுல், இந்த மாதிரி நல்ல ஸ்ரீவித்யை உபாசனையில் ஓரளவுக்கு ஈடுபாடு இருக்கிறவங்களும் அம்பாள் உபாசனை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்கள்ட்ட நான் ஐடியாஸ் கேட்கும்போது அப்போ வந்து நீங்கள் இந்திரா ஸ்டோரில் வாங்குங்க, மயிலாப்பூரில் நல்ல அளவீடுகள்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அதனால நான் போய் இது வந்து நாலுக்கு நாலு சைஸு பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஹெவி, கிட்டத்தட்ட ஒரு எத்தனை கிலோ இருக்குன்னு என்னால் சொல்ல முடியல, எட்டு ஒம்பது கிலோவாவது இருக்கும்னு நினைக்கிறேன். பத்தொம்போதாயிரத்தி சொச்ச ரூபாய் வந்தது இந்த மகாமேரு. நல்ல லட்சணமாக இருக்கக்கூடிய மகாமேரு. இது உள்ள ஹாலோலாம் கிடையாது. சில சமயம் பிரம்மாண்டமாக பண்ணி உள்ள ஹாலோ வச்சுருவாங்க. இது ஃபுல்லாகவே ஃபில்டப்பு. அதனால இது வந்து நல்ல ஒரு லட்சணமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு இது வாங்கினேன். அது கூடவே சூலம் இருக்கிற மாதிரி அம்பாளுக்கே உரிய சூலம் விளக்கு, இதுவும் பஞ்சலோக விளக்கு. என்கிட்ட இது வரைக்கும் பஞ்சலோக விளக்கே கிடையாது. இதுதான் முதல் முறையாக பஞ்சலோக விளக்கும் வாங்கினேன். இதுதான் இந்த ஷாப்பிங்கை பற்றி உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். வாங்க அனுமத் ஜெயந்தியுடைய பூஜை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். பிள்ளையார் சித்தி புத்தியோடு நிர்விக்னலட்சுமி இல்லத்துடைய பூஜை அறைக்கு வந்து அமர்ந்துட்டாரு.
உளுந்து வடை, மிளகு போட்டு அரைச்ச வடையும் வெண்ணையும் நைவேத்தியத்துக்கு எடுத்து வச்சுருக்கேன். வடமாலையாக சாத்தினா அவரோட உருவமே மறைஞ்சிருது அப்படிங்கிறதுனால ஆஞ்சநேயருக்கு வடையை நைவேத்தியமாக வைக்கலான்ட்டு வடையும் வெண்ணையும் வச்சுருக்கேன். பசுமாட்டுக்கு கொடுக்கறதுக்காக வாழைப்பழங்கள் எடுத்து வச்சுருக்கேன். Ramparivar விளக்கு இன்னைக்கு ஏற்றிருக்கேன். ராமா அப்படின்னு காதில் ஒலிக்கக்கூடிய இடங்களெல்லாம் Anjaneyar குதிச்சு ஓடி வந்து அங்கே கண்ணில் தார தாரையாக கண்ணீர் வடித்து உட்காந்துருப்பாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? ஆஞ்சநேயருடைய பிறந்த நாள் ஹனுமத் ஜெயந்தி ஆகிய இன்னைக்கு ராமர் தன்னோட பரிவாரத்தோட இங்கே வந்திருக்காரு. தன்னுடைய மனைவி சீதாலட்சுமி மற்றும் லக்ஷ்மணரோட இங்கே ராமர் வந்திருக்காரு. வெற்றிலை மாலை நானே கையால் கட்டி போட்டிருக்கேன். துளசி மாலை வாங்கினது. அருமையாக கைகூப்பி ராமபக்த ஹனுமன் ராமரை சேவிக்கக்கூடிய காட்சியை தான் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி ஒரே ஒரு சிலையை மட்டும் வச்சு அழகாக பூஜை பண்ணிடலாம், சிம்பிளாக இருந்தாலும் மனசுக்கு நிறைவாக பண்ணணும் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி நான் இந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கேன். துளசி மாலையும் வெற்றிலை மாலையும் சாத்தி அழகாக ஆஞ்சநேயருக்கு அலங்காரம் பண்ணியிருக்கேன். வாசினி பாப்பாவுக்கு ஒரு காட்டன் புடவையை கட்டிட்டு மாம்பழ கொண்டை சாத்தி கழுத்து நிறைய நகைகள் போட்டுக்கிட்டு அரளிப்பூ மாலையும் சாமந்தியில் வெள்ளையும் பர்பிளும் இருக்கிற மாதிரியான மாலையும் கையாலேயே கோத்து போட்டிருக்கேன். ஸோ எந்த ஒரு விசேஷம்னாலும் வாசினி பாப்பா வந்துடுவா இல்லையா, அதனால் அவளுக்கு இன்றைக்கி மூக்குத்தி புதுசாக வாங்கியிருக்கிற மூக்குத்தி அணிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அழகாக இன்னைக்கு பட்டு பாப்பாவா எல்லாருக்கும் சகலவிதமான நன்மைகளையும் தர்றதுக்காக காத்துட்ருக்கா. மகாமேரு பூஜை நான் நியூ இயர் ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து தினந்தோறும் மகாமேரு பூஜை சகல ஜீவராசிகள் நன்மைக்காக எல்லாருடைய கோரிக்கைகளும் நிறைவேறணுங்கிறதுக்காக தொடர்ச்சியாக தினந்தோறும் லலிதா சஹஸ்ரநாமாவளி படித்து பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறத ஒரு சங்கல்பமாக நினச்சிட்ருக்கேன். இன்னைக்கு வாசினி பாப்பா முன்னாடி அவளுடைய காலடியில் அந்த மகாமேருவை வச்சு வணங்கியிருக்கேன். தொடர்ந்து நம்ம பூஜையை பார்க்கலாம். நாளிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மதச் சுவடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்புரி நூல் திகழொலி மார்பும் சொற்பதம் கட துவைமாதூராய நமக. ஓம் சுமுகாய நமக. ஓம் பிரமுகாய நமக. ஓம் சண்முகாய நமக. ஓம் கிருத்தினே நமக. ஓம் ஞான தீபாய நமக. ஓம் சுகநிதையே நமக. ஓம் சுராத்யக்ஷாய ஓம் ஹனுமதே நமக.
ஓம் ஸ்ரீபிரதாய நமக, ஓம் வாயுப்பிரதாய நமக, ஓம் மேத்யாய நமக, ஓம் அனகாய நமக, ஓம் உஜ்வலாய நமக, ஓம் அம்ருத்யத்வே நமக, ஓம் வீரவீராய நமக, ஓம் கிராமவாசாய நமக, ஓம் ஜனாஸ்ரயாய நமக, ஓம் தனதாய நமக, ஓம் நிர்குணாகாராய நமக, ஓம். இன்னைக்கு Ramparivaruடைய அந்த நெக் பீஸ் வந்து போட்டுட்ருக்கேன். ஸ்டட்டு மட்டும் தொடர்ச்சியாக நான் வந்து இந்த வைரத்தோடே போட்டுக்கிறதுனால நான் வந்து அதோட இயர்பீஸை போடலை. இந்த Anjaneyar வந்து சுசீந்திரம் Anjaneyar. சமீபத்தில் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். மதுரையில் பிரபஞ்சன் என்னுடைய பெரிய மகன், அவன் Priyartee அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது. அவங்க இந்த சாரி ப்ரூச்சஸ்லாம் நிறைய பண்ணுறாங்க. ஆக்சுவலி அவங்களுடைய பேஜ்லேருந்து நான் நிறைய வாங்கியிருக்கேன். சாரதா நவராத்திரி சமயத்தில் ஒம்பது நாளைக்கு ஒம்பது ப்ரூச், இந்த நவதுர்கா ப்ரூச் எல்லாம் கூட அவங்கள்ட்ட வாங்கினேன். தொடர்ச்சியாக அவங்கக்கிட்ட நிறைய வாங்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் உங்கள் ப்ரூச் வந்து ராதே கிருஷ்ணா ரொம்ப அழகாக இருந்தது, இன்னும் வரிசையாக நிறைய கமெண்ட்ஸ் வந்து ப்ரூச் சம்மந்தமாக வந்திருந்தது. அதனால் நான் உங்கள் பேஜை ரெஃபர் பண்ணுறேன். Priyartee அப்படிங்கிற ஒரு பேஜ், அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட லிங்க்கும் கொடுக்குறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து இது வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காக நான் சொல்லலை, ஜஸ்ட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்களேங்கிறதுக்காக நான் சொன்னது. அண்ட் வந்து பிரபஞ்சனுடைய அந்த பிரியத்துக்கும் அன்புக்கும் என்றைக்குமே அவன் வந்து சூப்பராக இருக்கணும், அவன் மட்டும் இல்லை எல்லாருமே இந்த உலகத்தில் நல்லா இருக்கணும்ன்ட்டு ஆஞ்சநேயரை நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். பெண்களுக்கு ஆன்ம பலம் இப்போ ரொம்ப அவசியப்படுது. சமீபத்தில் நடந்துட்டு இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை பார்க்கும்போது பெண்கள் துணிச்சலாக வெளியில் போகிறது வர்றது எவ்வளோ சவால் நிறைஞ்ச ஒரு உலகமாக இருக்குது. பிரச்சனைகள் எங்கே பார்த்தாலும் காத்துட்ருக்கு பெண்களுக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து ஆத்ம பலத்தை கொடுக்குற மாதிரி ஆஞ்சநேயருடைய அருட்கடாட்சம் எல்லா பெண்களுக்கும் கிடைக்கணும், எல்லாரும் நல்ல தைரியசாலியாக வீராங்கனைகளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சிரஞ்சீவி ஹனுமன் நீண்ட ஆயுளை எல்லாருக்கும் தரணும். வயதானவர்களுடைய அந்த உடல் ஆரோக்கியமெல்லாம் மேம்பட்டு அவங்களுடைய தேக பலம் நல்லாவே கூடணும் அப்படின்னு சொல்லி வயதானவர்களுக்காகவும் பெண்களுக்காகவும் இந்த பிரார்த்தனையில நான் முன்வைக்கிறேன். சகல ஜீவராசிகள் நன்மைக்காகவும் இந்த பூஜையை நான் பண்ணியிருக்கேன். நன்றி.